அடுத்தபடியாக ஃப்ரலுண்டா டான்ஸ் குரூப் ஏழுலேருந்து பத்து வயசு பசங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. இந்த தடவை ஃப்ரலுண்டா டான்ஸ் குரூப் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க. இது ஒரு மியூசிக்கல். மியூசிக்கல்னா கதையோட சேர்ந்து பாட்டும் வரப்போகுது, அதுக்கான ஆட்டமும் போட போறாங்க. Teenager Parithabangal, ஒரு ஸ்வீடன்ல வாழ்ற ஒரு தமிழ் பையனோட ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அவன் என்னெல்லாம் அவஸ்தைப்படுற படுறான், காலையில எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னெல்லாம் அவஸ்தைப்படுறான் அப்படிங்கிறத பத்தி ப டெபிக் பண்ண போறாங்க. Teenager Parithabangal by Frolunda group.
காலை எட்டு மணி.
வேலு, இன்னும் என்னடா தூக்கம்? மணி எட்டாகுது, இந்திரிடா. இழுத்து
தூங்கு மூஞ்சி, லேசி பஸ், லாஸ்ட் பெஞ்ச் மரமண்டை.
டிஃபன் பாக்ஸ் சமையல் கட்டு அயன் பண்ணு, uniform.
Maths class kneel down, bench மேல ஏறி நில்லு.
லேட் நைட் பாலிஷ் போட்டு அழுக்கு சாக்ஸ வாஷ் பண்ணு.
Daily late get out.
தூக்கம் போச்சு, டயர்ட் ஆச்சு.
Home work escape.
Daily இதே வேலையா போச்சு.
சிச்சிலிக்கி பிச்சிலிக்கி
பிம்பிலிக்கி பிலாபி.
காலை ஒன்பது மணி.
நான் தான் கோளாறு நினைச்சேன், அவர் என்னோட பெரிய கோளாறு.
அவன் எங்க இருந்து தெரியுமாடா பையா டேய், நீ பாட்டு ஏதோ ஒண்ணு பேசாதடா பையா டேய். ஐயோ அவனா ஒரு மோடா முட்டிய பையா டேய். வேற யாரு அந்த அந்த பையன்டா? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். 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 டேய் யாரா அந்த பையன்? யாரா அந்த பையன்? டேய் யாரா அந்த பையன்? டேய் யாரா அந்த பையன்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாற்பது அவஸ்தை இருக்குது. ஐயோ, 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 ஐயோ.
நண்பேண்டா.
கண் முன்னே எத்தனை நிலவு காலையிலே, கலர் கலராய் எத்தனை பூக்கள் சாலையிலே. ஏய் உடம்பினும் உடம்பினும் மாற்றம், என் தலை முதல் கால் வரை ஏக்கம். பருவம் என்றால் எரியும் வேண்டும் காதலிலே வயதுக்கு வந்த பெண்ணே வாடி முண்டே, இலவசமாய் தருவேன் எந்த இதயம் தானே. வலி என்பது இனிதானே, அது கூட சுகம்தானே. ஒரு முறைதான் உரசி போடி பார்வையில்லை. அடி பிப்டீன் போனது சிக்ஸ்டீன் வந்தது, தாவணி பார்த்தேன் மீசை வந்தது, தடவி பார்த்தேன் பற்கள் இருந்தது உன்னாலே.
காலை பத்து மணி.
உலகமே ஸ்பீட ஓடி போகுது, என் வண்டி பஞ்சராயி நிக்குது, மொக்க பீசு கூட கிண்டல் பண்ணுது, சாமி என்ன பங்கம் பண்ணுது.
முடியல முடியல.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மாலை நான்கு மணி.
I want more in the rain. I want more. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
போக போறது ராஜ வாழ்க்கையா மாற போகுது பாரு பாரு. நெருப்ப ஏத்துனா நெருப்ப கட்டிடும் யாரு யாரு யாரு? Black, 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 black. சுத்தி பையன் வேஷத்தில் இருக்கும் இவன் கிட்ட இருக்க மங்களுக்கெல்லாம் பண்பான். தோற பார்த்துட்டான் கேட போட்டுட்டான். Black, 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 black. சுத்தி பையன் கெட்டப்பில் இருக்கும் இவன் கிட்ட இருக்க மங்களுக்கெல்லாம் பண்பான்.
இரவு ஒன்பது மணி.
சபா, மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். ம்? அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
படிச்ச நாயே கிட்ட வராத, எங்க ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத. புதுப்பேட்டை.
தூங்காம போன நோண்டா டிப்ரெஷன்ல போயிடுவேன். கரோலையும் வரும். மொபைல் லைட் பட்டே கருப்பாயிட்டேன். தூங்கும் போது எதுக்கு போனு? சாப்பிட போது எதுக்கு போனு? கக்கூசுக்கு எதுக்கு போனு?
ஹலோ ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
இனிமே எல்லாம் அப்படித்தான். ஆ.